அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் மிக நீண்ட கால ஒரு குறையை நிவர்த்தி செய்திருக்கிறது நேற்று. ஒரு புதிய விருந்தாளியை அழைத்து வரவேற்பளிக்க இருக்கிறது இன்று அதிகாரபூர்வமாக. மத்திய அமைச்சரும் மாநில அமைச்சரும் மத்திய அமைச்சரும் மாநில முதலமைச்சரும் இதில் பங்கு பெறுகிறார்கள். சான் பெர்னாண்டோ, யார் அது சான் பெர்னாண்டோ? அதுதான் சொல்கிறோம். உலகின் மிகப்பெரிய கப்பல் கம்பெனியான, அதாவது உலகின் மிகப்பெரிய இரண்டாவது கப்பல் கம்பெனியான மேஸ்கோவின் ஒரு கப்பல் தான் இந்த சான் பெர்னாண்டோ. இது முதன் முதலாக இந்தியாவின் விழிஞம் துறைமுகத்திற்கு வந்திருக்கிறது. அதானது இந்தியாவின் மதர் போர்ட்டுக்கு வந்திருக்கிறது. இந்தியாவின் கண்டெய்னர் டிரான்ஸ்மிட் போர்ட்டுக்கு வந்திருக்கிறது. என்ன இவ்வளவு விசேஷம் விழிஞம் என்று சொன்னால் அதை தெரிந்திருக்க வேண்டும். நாம் இந்தியாவின் முதன் முதலான mother port. இந்த mother port என்பதை சுருக்கமாக உங்களுக்கு எளிதில் புரியும் வண்ணம் சொல்ல வேண்டும் என்றால், mother port என்பது அதானது சுமார் இருபது மீட்டருக்கும் அதிகமான ஆழமுள்ள கடற்பகுதியில் மட்டும்தான் இது போன்ற கப்பல்கள் வர இயலும். ஏனென்றால் இந்த கப்பல்களில் மிக அதிக அளவிலான கண்டெய்னர்கள் லோடு ஏற்றப்பட்டு வருவதால் இவை கடலின் அடிப்பகுதியில், அதானது நீர்மட்டத்திலிருந்து அடிப்பகுதியில் நிறைய ஆழம் தேவைப்படுகிறது. இல்லை என்றால் தரை இடித்து நின்றுவிடும். ஆக இதுபோன்ற துறைமுகங்கள் எல்லா நாடுகளிலும் இருப்பதில்லை. ஆனால் நமக்கு அதுபோன்ற கடல் வசதிகள் இருந்தும் நாம் அப்படிப்பட்ட துறைமுகங்களை இது நாள் வரை உருவாக்காமல் இருந்தோம் என்றும் சொல்ல வேண்டும். அப்போது நாம் எப்படி இதை பயன்படுத்தினோம் என்றால், மிக மீடியமான அல்லது அதற்கு கீழான சிறு சிறு கப்பல்களில் சரக்குகளை ஏற்றி சிங்கப்பூரிலோ அல்லது ஸ்ரீலங்கா போன்ற துறைமுகங்களில் கொண்டு சென்று, அந்த துறைமுகங்களெல்லாம் பெரிய துறைமுகங்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. அந்த துறைமுகங்களில் கொண்டு சென்று அங்கிருந்து வெளிநாடுகளில் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுக்கு செல்லும் பெரிய கப்பல்களில் ஏற்றி நாம் அனுப்பி கொண்டிருந்தோம். இதற்காக நம் கப்பல் அங்கு சென்று அந்த துறைமுகத்தில் நிற்பதற்கு வாடகை அளித்துக் கொண்டிருந்தோம். அவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி கூலி கொடுத்து கொண்டிருந்தோம். அதிலிருந்து பெரிய கப்பலுக்கு ஏற்றுவதற்கு காசு கொடுத்து கொண்டிருந்தோம். இப்படி பல செலவுகளை செய்துதான் இந்த பொருட்களை நாம் வெளிநாட்டிற்கு அனுப்பி கொண்டிருந்தோம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது இப்படிப்பட்ட ஒரு பெரிய துறைமுகம் ஏன் நமது இந்தியாவில் உருவாக்கவில்லை என்ற கேள்வி இன்னும் மிச்சம் இருக்கிறது. இது சுமார் பனிரெண்டு பெரிய துறைமுகங்களும் இருநூறு சிறு குறு துறைமுக அமைப்புகளும் உள்ள ஒரு நாடுதான் இந்தியா. அப்படி இருந்தும் ஏன் நம்மால் இவ்வளவு பெரிய துறைமுகத்தை உருவாக்க முடியவில்லை இந்த கால் நாள் வரைக்கும் என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். அது ஆண்டவர்களைத்தான் கேட்க வேண்டும். ஆனால் பெரிய கப்பல்களில் சரக்குகளை ஏற்றி அனுப்புவதற்கும் அதேபோல பெரிய கப்பல்களில் வெளிநாட்டிலிருந்து சரக்குகளை கொண்டு வந்து சிறு கப்பல்களில் மாற்றி மற்ற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்வதற்கும் பயன்படுத்தும் துறைமுகம் என்பதால் தான் இதை mother port என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, மிக ஆழமான பெரிய இடவசதி கொண்ட போர்ட் என்பதாலும் இதை mother port என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்போது நமது நாட்டு ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு செயலாற்றி அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள். அப்படி முதல் தாய் துறைமுகம் அல்லது கண்டெய்னர் டிரான்ஸ்மிட் போர்ட் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய துறைமுகம் ஒன்று நமது சவுத் இந்தியாவில் கேரளாவில் விழிஞம் என்ற பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த விழிஞம் துறைமுகம். இந்த துறைமுகம் முக்கியம் பெறுவதன் காரணமும் சொல்லியாகிவிட்டது. அதானது தாய் போர்ட் அல்லது mother port என்று இதை சொல்வார்கள். ஏனென்றால் அந்த அளவு பெரிய துறைமுகமாக இருக்கும். இதை பற்றிய ஒரு பதிவின் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறோம். அதை பார்த்து உங்களுக்கு விவரமாக தெரிந்து கொள்ளலாம். இனியும் நாம் ஒரு mother port, அதானது ஒரு பெரிய துறைமுகத்தை நிர்மிக்கிறோம். எங்க தெரியுமா? அந்த அந்தமான் நிக்கோபர் தீவு பகுதியில் நாம் இது போன்ற ஒரு மதர் போர்ட்டை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த போர்ட்டும் வரும்போது இந்தியாவின் வருமானமும் பலமும் கூடும் என்பது மட்டுமல்ல, இதுவரை நாம் தேவையில்லாமல் இழந்து கொண்டிருந்த பொருளாதார இழப்புகளும் குறையும் என்பது மட்டுமல்ல, நமது பொருட்களை மிக விரைவாக தேவையான வாடிக்கையாளர்களுக்கு அல்லது தேவைப்படும் நாடுகளுக்கு ஏற்றி அனுப்புவதற்கு நம்மால் இயலும் என்பதும் இங்கு மிக சிறப்பான ஒன்றாகும். ஆக இந்த போர்ட் என்பது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி பின்னணி கொண்டதும் நாட்டின் வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முன்னேற்றம் என்றே சொல்ல வேண்டும். நேற்று இந்த துறைமுகத்தில் முதன் முதலாக சான் பெர்னாண்டஸ் என்ற இந்த கப்பல் சரக்குகளுடன் வந்திருக்கிறது. இதைத்தான் மிக கொண்டாட்டமாக இன்று கொண்டாட இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அனைவரும் சந்தோஷப்பட வேண்டியதும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு பேருதவி புரியும் ஒரு துறைமுகமாக இது மாறும் என்பதிலும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது எங்கு இருக்கிறது என்று தெரிய வேண்டாமா? அதானது நமது குமரி மாவட்டத்தில் குளச்சல் என்ற பகுதியில், அதானது இணையம் என்ற பகுதியில் தான் நாம் துறைமுகம் அமைப்பதற்கு திட்டம் போட்டிருந்தோம். அந்த இணையம் என்ற பகுதியை தொட்டு தொடரும் பகுதி கேரள எல்லைக்குள் வருகிறது இந்த விழிஞம் என்ற துறைமுகம் இருக்கும் பகுதி. இவையெல்லாம் ஓரிரு கிலோமீட்டர் இடைவெளியிலேயே பரந்து கிடக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது தமிழ்நாட்டுக்குள் வந்திருந்தால் தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானமாக இது மாறியிருக்கும். மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்குள் இது ஒரு பெரிய வளர்ச்சியை உருவாக்கியிருக்கும். இப்போதும் கேரளாவில் இருந்தாலும் அதை சுற்றி வருகின்ற தமிழ்நாட்டு பகுதிகளுக்கும் நன்மை தரும் என்றாலும் இதன் வருமானம் முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கேரள அரசுக்கு போகிறது. ஆனால் இதற்கு படிப்படியான முறைகள் எல்லாம் இருக்கிறது. அதற்காகத்தான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கும் லிங்கை தொட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம், குமரி மாவட்டத்து மக்கள் இதை கடுமையாக எதிர்த்த போது கேரளா மக்கள் அதன் பின் ஒளிந்திருக்கின்ற பொருளாதார வளர்ச்சியும் நாட்டின் வளர்ச்சியும் கருத்தில் கொண்டு அதை ஏற்றிருக்கிறார்கள். பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த துறைமுகம் அமைக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்திருப்பது சந்தோஷமே. இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு இது ஒரு மைல் கல்லாக அமையும் என்பதிலும் எந்த சந்தேகமும் வேண்டாம்.